ஸ்கூல்லேயே நிறைய வளங்கள் இருந்தது. அப்போ என் டீச்சர்ஸ் மேலெல்லாம் நல்லபடியாக படிப்பிச்சவை. இப்போ எனக்கு ஓகேன்னு தெரிஞ்சது. இப்போ இந்த 7க்கு பிறகு நான் டியூஷன் போகல, ஒரு இன்ஜினியராக வரும்னு நினச்சி கொண்டு இருந்தேன் நான். அது எல்லாருக்கும் சொன்னான் ஸ்காலர்ஷிப் எடுத்த பிறகு. இப்போ இந்த 6, 7, 8க்கு இந்த போகத்தான் சயின்ஸ் கொஞ்சம் பிடிபட தொடங்கினது. மாமா அவர்கள் இருக்கிறார். இப்போ அவர் தான் எங்களோட கிராமத்திலேயே ஃபஸ்ட்டு டாக்டராக வந்தவர். அப்போ அவருக்கும் ஒரு கனவு இருக்குது, எனக்கு பிறகு இந்த கிராமத்தில் இன்னொரு டாக்டர் ஒன்று வேறு வேணுமெண்டு. ஆரம்பத்திலேயே ஒரு தெளிவு ஒன்று வந்துட்டுது, என்ன நல்ல வடிவாக நீட்டாக படித்தா வடிவாக மார்க்ஸ் எடுக்கலாம்ண்டு. இப்போ ஆரம்பத்திலேயே எனக்கு இந்த கொரோனா இந்த வந்தபடியாக எனக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக இருந்தது. இப்போ ஃபிசிக்ஸ் ஸ்ட்ரக்சர்ன்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு ப்ராக்டிகல்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் தான் வருது. அப்போ ஸ்கூல் போனபடியாக ப்ராக்டிக்கல் ஃபுல்லாக செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
சஜீவன் அவர்கள் இருக்கிறார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிலிருந்து மாவட்ட நிலை 3ஐயும் தேசிய நிலை 11ஐயும் தனக்குரியதாக இருக்கிறார். உயிரியல் துறை. நீங்க சொல்லுங்க, இந்த துறை தெரிவு, பாடசாலை, இந்த பெறுபேறுக்கு பின்னால் யார் யாரெல்லாம் இருந்திருக்கிறார்கள்?
வணக்கம், என் பேர் சஜீவன். என் இடம் சங்குவேலி, அதாவது ஒரு கிராமம் உண்டு. இப்போ நான் ப்ரைமரி வந்து உடுவில் கேர்ள்ஸ் காலேஜில் தான் படித்தேன் நான். இப்போ என் சொந்தக்காரர்லான்னு சொல்கிறவே F9 நல்ல ஸ்கூல், இப்போ அங்கே போய் சேர வேணும்ன்றது தான் என் சின்ன வயசில் இருக்கைக்கே ஒரு எய்மாக இருந்தது. இப்போ அதே மாதிரி ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி F9 வந்து நான். இப்போ 6 to 7 மட்டும் F9 தான் படித்தேன் நான். ஃபஸ்ட்டாக 6 7 நான் கிளாஸ் போனான். பேருந்து அதுக்கு பிறகு யோசிச்சு பார்த்து நான் ஸ்கூல்லேயே நிறைய வளங்கள் இருந்தது. அப்போ என் டீச்சர்ஸ் மேலெல்லாம் நல்லபடியாக படிப்பிச்சவை. இப்போ எனக்கு ஓகேன்னு தெரிஞ்சது. இப்போ இந்த 7க்கு பிறகு நான் டியூஷன் போகல. இப்போ 7ல இருந்து OL மட்டும் இங்கே ஸ்கூலை நம்பி தான் படித்தேன் நான். ஸ்கூலில் டீச்சர்ஸ் மேலெலாம் நல்லா சின்சியராக நல்லா படிப்பிச்சேன். மற்றது உங்களுக்கு நான் 20ஆம் ஆண்டு ஓஎல் எடுத்தேன் நான். அப்போ கொரோனா டைம் எல்லாம் லாக்டவுன் ஆகிட்டுது. அப்போ டீச்சர்ஸ் வந்து F9ஓட டீச்சர்ஸ் என்ன எங்களுக்குண்டு எக்ஸாம் பேப்பர் செட் பண்ணி எக்ஸாம் என்ன குரூப்பில் எல்லாம் அனுப்பி மற்ற ஆன்லைன் கிளாஸ் வச்சவே அது நல்ல பிரியோசமாக இருந்தது. மற்றது அப்படி அப்படி ஓஎல் கடந்து இப்போ வந்து 7க்கு போனேன். இப்போ லாக்டவுன் வழியாக கொஞ்சம் 3 மந்த் டிலேயாக தான் நடந்தது எக்ஸாம். அப்போ அந்த டைமே நான் யோசித்து பார்த்தேன். அப்போ அக்கா அந்த நேரம் எனக்கு ஏஎல் எடுத்தவா, அந்த பீரியட் அக்கா ஏஎல் எடுத்தவா. அப்போ அக்கா வந்து இப்போ அக்காண்ட பாஸ் பேப்பர் சும்மா பார்க்குறேன் நான். அப்போ சும்மா பார்க்குறேன் நான். இப்போ சும்மா ஒரு 2-3 கேள்வி சும்மா செய்து பார்க்குறேன் என்ன மாதிரி இருக்குதுன்ட்டு. இப்போ நான் அப்போ அந்த டைமே எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு ஏஎல் படிப்பில். இப்போ அக்காட்ட கேட்குறேன் நான், இதை என்னென்னு செய்கிறது, இது என்னென்னு செய்கிறேன்ட்டு. அப்போ ஏஎல் செலக்ட் பயோ என்ன ஏஎல் வந்து செலக்ட் பண்ணிக்க அதில் முதல் இன்ட்ரெஸ்ட் கொண்டு வர வேணும். இப்போ நான் படிக்க முதலாவது வந்து 6ஆம் ஆண்டில் வந்து சயின்ஸ் ஒன்றுமே எனக்கு பிடிக்காது.
ஃபஸ்ட்டாக நான் மேத்ஸ் எடுக்க வேணும், ஒரு இன்ஜினியராக வரும்னு நினச்சி கொண்டு இருந்தேன் நான். அது எல்லாருக்கும் சொன்னான் ஸ்காலர்ஷிப் எடுத்த பிறகு. இப்போ வந்து 6 7 8க்கு போகத்தான் சயின்ஸ் கொஞ்சம் பிடிபட தொடங்கினது. இப்போ வந்து 10ஆம் ஆண்டு வந்து சொன்னான், சரி நான் பயோ தான் எடுக்க போகிறேன், இப்போ என்னையும் டாக்டராக வேணும்னு சொன்னான். அப்போ அம்மா சொன்னவ ஏன் மாற போகிறேன்ட்டு. இப்போ நான் சொன்னான், அம்மா நான் முடிவு எடுத்துட்டேன், பயோ தான் படிக்க போகிறேன்ட்டு. அப்போ எல்லோரும் கேட்டவை. இப்போ நான் சொன்னான், இப்போ வந்து பயோ தான் எனக்கு எய்மாக இருந்தது. அப்போ ஒரு கட்டம் கடந்த பிறகு தான் எங்களை டிசிஷன் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ 6ஆம் ஆண்டு
சரி, நீங்கள் குறிப்பாக சங்குவேலி அப்படின்ற விஷயம் ஒரு கிராம பின்னணி சார்ந்த சொன்னீங்க. பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், குடும்ப சூழல் எப்படி இருக்குது கல்வித்துறையை பொறுத்தவரையில்?
ஓ அப்பா டீச்சராக இருக்கிறார், மற்ற அம்மா வந்து வீட்டு தான். எங்களோட ஊரில் மாமா ஒரு ஆள் இருக்கிறார். இப்போ அவர் தான் எங்களோட கிராமத்திலேயே ஃபஸ்ட்டு டாக்டராக வந்தவர். அப்போ அவருக்கும் ஒரு கனவு இருக்குது, எனக்கு பிறகு இந்த கிராமத்தில் இன்னொரு டாக்டர் ரெண்டு பேரை வேணுமெண்டு.
அதுக்கப்புறம் ஒரு தடவை வேற இல்லை.
அது பிறகு இந்த ஊரில் வேற ஒருத்தர் ஊரில். அப்போ எனக்கு ஒரு 10ஆம் ஆண்டு பிறகு ஒரு லட்சியம் ஒன்று இருந்தது, நான் டாக்டராக வர வேணும், மாமா கனவு நிறைவேற்ற வேணுமெண்டு.
சரி, எப்படி அதுக்காக படிச்சீங்க?
ஃபஸ்ட்டாக எங்களுக்கு முதலாவது ஏஎல் ஃபஸ்ட் இயர் வந்து லாக்டவுன் ஆகிட்டு கொரோனா. அப்போ சூம்லாம் எல்லா வகுப்பும் நடந்தது. அப்போ எனக்கு சூம் நடந்தபடியாக வீட்டு தான் இருந்து நான் வீட்டு இருந்தபடியாக நிறைய டைம் இருந்தது. அதில் ஏர்லியாகவே நிறைய டைம் இருந்தபடியாக இப்போ ஃபிசிக்ஸில் கேள்விகள், மெக்கானிக்ஸ் தான் ஸ்டார்டிங். இப்போ மெக்கானிக்ஸ் கேள்வியெல்லாம் டீப்பாக கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது, டைம் நிறைய கிடைச்சபடியாக. அப்போ ஆரம்பத்திலேயே ஒரு தெளிவு ஒன்று வந்துட்டுது, என்ன நல்ல வடிவாக நீட்டாக படித்தா வடிவாக மார்க்ஸ் எடுக்கலாம்ண்டு. இப்போ ஆரம்பத்திலேயே எனக்கு இந்த கொரோனா இந்த வந்தபடியாக எனக்கு கொஞ்சம் அட்வான்டேஜாக இருந்தது.
சரி, அதுக்கு பிறகு பாடசாலை சூழல், நீங்கள் அதுவரையும் சொன்னீங்க 8ஆம் ஆண்டு பிறகு தனியார் கல்லூரிகளுக்கு போனதே கிடையாது.
ஓ, 8லேருந்து ஓஎல் மட்டும்.
உயர்தரத்துக்கு எப்படி தயார்படுத்தப்பட்டீங்க? சூழல்கள் பாடசாலைகள்லாம் உங்களுக்கு எப்படி அதுக்கு பங்களிப்பு செய்துச்சு?
ஓ, மற்றது நான் ஸ்கூல் தொடங்கின பிறகு ஸ்கூல் கொஞ்சம் லேட்டு தான் தொடங்கினேன். மற்றபடி ஸ்கூல் வந்து இடைக்கில் ஆன்லைன் கிளாஸ் வச்சு அதுக்கு ஜாயின் பண்ணினான். மற்றது ஸ்கூல் வந்து லேட்டு தான் தொடங்கினேன். இப்போ ஸ்கூல் தொடங்கின பிறகு நான் ஒவ்வொரு நாளும் போனான். ஸ்கூல் போகிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். மற்ற அவன் அபிஷேக் சொன்ன மாதிரி தான், இப்போ ஸ்கூல் லீவ் எடுத்துட்டு வீட்டை நின்று படிக்கிறேன்டா அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கும். நிறைய டைம் வீட்டை நின்றும் படிக்கல அது. அப்போ ஒரு நாள் ஸ்கூல் போகணும். மற்றது ஸ்கூல் என்னென்னா ஸ்கூலில் வந்து ப்ராக்டிகல்ஸ் நல்லா நீட்டாக செய்து விடுவாங்க. இப்போ ஃபிசிக்ஸ் ஸ்ட்ரக்சர்ன்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு ப்ராக்டிகல்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் தான் வருது. அப்போ ஸ்கூல் போனபடியாக ப்ராக்டிக்கல் ஃபுல்லாக செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. Physics practical, chemistry, bio practical செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற ஸ்கூல் டீச்சர்ஸ் மேலே எல்லாம் எனக்கு நல்ல சப்போர்ட்டாக இருந்தது. மற்ற டவுட் இல்லாமல் வந்தால் கேட்டு எடுக்கணும்.
சொன்னீங்க அப்பா ஒரு ஆசிரியர், மாமாவுடைய கனவு என்பது இருந்தது. ரெண்டு பேரும் இந்த பெறுபேறுக்கு பிறகு இப்போ எப்படி உணர்ந்து கொள்கிறாங்க?
இந்த பெருவூர் வரைக்கும் மாமன் வீட்டு தான் நின்றவர். இப்போ ரொம்ப சரியான சந்தோஷம். அவர் தான் பார்த்து சொன்னவர் ரிசல்ட். நானும் பக்கத்தில் இருந்து நான் அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப சந்தோஷம். மற்றது அயலவர் எல்லாரும் எனக்கு சந்தோஷப்பட்டேன்.
சரி, வாழ்த்துக்கள். இலட்சியம் ஏதோ ஒன்று கனவொன்று இருக்க வேண்டும், அந்த கனவை துரத்த வேண்டும், அந்த துரத்தப்படக்கூடிய கனவுகள் ஐயப்படக்கூடியவாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய வெற்றியும் அதன் மூலமாக வெளிப்படக்கூடிய பெறுபர்கள் என்பது நிறைய பேருக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. நல்ல கதைகள், நிறைய கதைகள் இந்த சமூகம் சார்ந்து இளைய தலைமுறையிலிருந்து நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நிகழ்கிற போது அதை கருத்துக்களாக விதைக்க வேண்டிய தேவையும் பொறுப்பும் கடமையும் நிறையவே இருக்கிறது.